Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக அமைச்சர்கள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் மியான்மர். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தற்போது தமிழக அமைச்சரவை எண்ணிக்கை? விடை முப்பத்தி நான்கு பேர். தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் யார்? விடை திரு மு க ஸ்டாலின். தற்போதைய தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் யார்? விடை திரு துரைமுருகன். தற்போதைய தமிழ்நாடு உள்ளாட்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு கே என் நேரு. தற்போதைய தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஐ பெரியசாமி. தற்போதைய தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன். தற்போதைய தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஏ வ வேலு. தற்போதைய தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம். தற்போதைய தமிழ்நாடு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு K K S S R Ramachandran. தற்போதைய தமிழ்நாடு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் யார்? விடை திரு தங்கம் தென்னரசு. தற்போதைய தமிழ்நாடு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு உதயநிதி ஸ்டாலின். தற்போதைய தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ் ரகுபதி.
தற்போதைய தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் யார்? விடை திரு சு முத்துசாமி. தற்போதைய தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு கே ஆர் பெரிய கருப்பன். தற்போதைய தமிழ்நாடு ஊரக தொழில்துறை அமைச்சர் யார்? விடை திரு தாமோ அன்பரசன். தற்போதைய தமிழ்நாடு செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு எம் பி சாமிநாதன். தற்போதைய தமிழ்நாடு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி பி கீதா ஜீவன். தற்போதைய தமிழ்நாடு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடைத்துறை பராமரிப்பு அமைச்சர் யார்? விடை திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன். தற்போதைய தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் யார்? விடை திரு கே ராமச்சந்திரன். தற்போதைய தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் யார்? விடை திரு அர சக்கரபாணி. தற்போதைய தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர் காந்தி. தற்போதைய தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு மா சுப்பிரமணியன். தற்போது தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி மூர்த்தி. தற்போது தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ் எஸ் சிவசங்கர். தற்போதைய தமிழ்நாடு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி கே சேகர்பாபு. தற்போதைய தமிழ்நாடு தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் யார்? விடை திரு டாக்டர் பழனிவேல் தியாகராஜன்.
தற்போதைய தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர் யார்? விடை திரு மனோ தங்கராஜ். தற்போதைய தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர்? விடை திரு கே எஸ் மஸ்தான். தற்போதைய தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் யார்? விடை திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தற்போதைய தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் மாசு கட்டுப்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு சிவ வி மெய்யநாதன். தற்போதைய தமிழ்நாடு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு சி வி கணேசன். தற்போதைய தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் யார்? விடை திரு டி ஆர் பி ராஜா. தற்போதைய தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் யார்? விடை திரு டாக்டர் எம் மதிவேந்தன். தற்போதைய தமிழ்நாடு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி என் கயல்விழி செல்வராஜ். தற்போது இலாகா இல்லாத அமைச்சராக உள்ளவர் யார்? விடை திரு we Senthil Balaji. இருபத்தி ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று உயர்நீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியுடன் அமைச்சர் பதவியும் பொன்முடி அவர்கள் இழந்தார். பொன்முடி அவர்கள் வகித்து வந்த உயர்கல்வித்துறையானது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரான ஆர் எஸ் ராஜகண்ணப்பனுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் வசமிருந்த காதி மற்றும் கிராம தொழில்கள் வாரியமானது கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை அமைச்சரான ஆர் காந்திக்கு கூடுதலாக அளிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி பதவி இழந்ததால் முதல்வருடன் சேர்த்து ஒட்டுமொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை முப்பத்தி நான்காக குறைந்துள்ளது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு எட்டின் கீழ் ஒன்னின் படி ஊழல் தடுப்பு போன்ற சட்டங்களில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டாலேயே சம்பந்தப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தகுதி இழப்புக்குள்ளாக நேரிடும். வழக்கில் சிறை தண்டனையை அனுபவித்து விடுதலை செய்யப்பட்டாலும் அதன் பிறகு ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது.
நண்பர்களுக்கான கேள்வி, தமிழகத்திலிருந்து லோக்சபாவிற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.